கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம ராஜராஜனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து அப்படியே ஒரு இடத்துக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஆகிப்போச்சு, நம்ம நல்ல விதமாக தான் எல்லாத்தையும் வந்து நடந்துக்கிட்டோம், நம்ம மேலே வந்து திருட்டு பழி போட்டிருந்தா கூட பரவாயில்ல, இது மாதிரி ஒன்று விஷயத்தை பண்ணிட்டாங்களேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி ரொம்ப சோகமாக. மயில் வாகனம் வந்துச்சு பாருங்க கோவம் செமையாக வந்து, ராஜராஜன் மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். என்ன மாப்பிள்ள? சொல்கிறேன் வாங்க, நீங்கள் ரொம்ப வந்து நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்களே. ஆமாம் மாப்பிள்ள அப்படின்னு சொன்னோன்னா ரூம்குள்ளே தனியாக வராங்க. கதவை தப்ப போகிறாங்க. யார் மேலே நீங்கள் பழி போட்டீங்கன்னு தெரியுமா? உங்கள் தங்கச்சி பையன். உங்கள் தங்கச்சி தானே அபிராமி, அவங்களோட பையன்தான் கார்த்தி. அது தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க மேலே தானே நீங்கள் பழி போட்டிருக்கீங்க. அதுவும் சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணீங்களே, கார்த்தியும் அந்த பொண்ணும் ரூமில் இருந்தாங்கன்னு சொன்னீங்களே, இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி பிச்சு உதறாங்க அந்த இடத்துல மயில் வாங்கணும். என்ன மாப்பிள்ள சொன்னீங்க? அபிராமியோட பையனா? ஆமாம், உங்களை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், அதுவும் உங்களை அம்மாவோட சேர்த்து பார்க்கணுன்னு அழகு பார்த்த பையனை வந்து நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க. உங்களுக்கு அவன் எப்படிப்பட்ட சொந்தம், அதை எல்லாத்தையும் வந்து தலைகீழ ஆக்கிட்டீங்களே, கொஞ்சமாவது நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நான் இப்பயே வந்து கார்த்திகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், கார்த்தி இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சகுந்தலாவும் சிவனாண்டியும் ஏகப்பட்ட சதித்திட்டம் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தியை நான் இப்பயே பார்த்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லாட்டி என்னால் ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுறாங்க அந்த இடத்துல. ராஜராஜன் சரி வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து மயில் வாகனம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்தி மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஏன்பா எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஓடி வந்து ஹக் பண்ணுறாங்க. கார்த்தி எனக்கு தெரியாமல் போயிடுச்சு கார்த்தி, நான் மன்னிச்சிரு கார்த்தி, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல விடுங்க மாமா, நீங்கள் என்ன தெரிஞ்சால் செஞ்சீங்க, நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அதை தானே சொன்னீங்க, என்னையும் அம்மா அப்பாவையும் சேர்த்து வைக்கணும்னு நீ ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, உன்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு சதித்திட்டம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மாமா இன்னொரு விஷயம் சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது அமைதியாரு, எல்லாத்தையும் வந்து இப்பயே வந்து சொல்லி முடிச்சிடாத, நம்ம பிரச்சனை நம்மளோடது, என்னது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோடய ஆசை வந்து இருக்குப்பா, நீ தான் என்னோட மருமகன் தெரியாமல் போயிடுச்சு, அம்மாவை நான் இப்பயே பார்த்தாகணுன்னொன்னே உடனே வந்து பரமேஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி கோயிலில் வந்து வாங்க, நான் வந்து மாமாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். என்னோடய பையனையா சொல்கிற? ஆமாம் மாமாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு பரமேஸ்வரி வந்து கேஷுவலாக வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு 25-30 வருஷம் கழிச்சு நம்ம ராஜராஜனை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கோயிலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேனே 25-30 வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க காரில். அம்மாவை பார்த்தோன்னா, அம்மா என்னை மன்னிச்சிருமா, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலம்மா. பரவாயில்லப்பா, நீ குடும்பம் குழந்தை குட்டி நிம்மதியாக இருந்தியா அது போதும். அம்மா கல்யாணத்துக்கு நீதாம்மா வந்து முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குப்பா, ரேவதிக்கு கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். ஆனால் கார்த்தி வந்து வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ரேவதி யார், கார்த்திக் வந்து முறை பொண்ணு, அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம், ஆனால் நடக்குமான்னு தெரியாது, விடுங்க, நான் இப்போதைக்கு வந்து ஒரு பழி போட்டு வெளியே வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன கார்த்தி இப்படியெல்லாம் நடந்திருக்கு? ஆமாம்மா, அந்த பாவத்தை பண்ணதே நான் தாம்மா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா நீ உங்கள் அப்பாவோட வாரிசு இல்லையா, உங்கள் அப்பாவுக்கு வந்து தெரியாதா? பார்த்தோன்னே தெரிய வேணாமாப்பா, கார்த்தி வந்து தப்பு செஞ்சிருப்பானா இல்லையானே தெரியாமல் செஞ்சிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, மாமா வந்து தெரியாமல் தானே சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. குடும்பம் வந்து திருப்பி ஒன்று சேரப்போகுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராஜராஜனுக்கு எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க.